நண்பர்களே, இப்போ நம்ம மதுரை திருப்பாலையில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த மனையாக இருக்குது. அந்த ஃப்ளாட்டு வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசலாக இருக்குது. ரெண்டரை சென்ட் இடங்க. இந்த வீடு உள்கட்டுமானம் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணூறு சதுரடிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி ஏழு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசபிள்ங்க, பேசிக்கலாம். வீடு வந்து ஒண்டர்ஃபுல்லாக அமைஞ்சிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ரோடு ஒர்க்லாம் நடந்துட்டு இருக்குது, தெரியுதுங்களா? டோசர் வச்சு அடிச்சிருக்காங்க. இதில் தார் ரோடு வரப்போகுது. ஒரு ரோடு பேஸில் இருக்குங்க வீடு. இந்த மாதிரி ரோடு பேஸில் இருக்குது. திருப்பாலை இந்த இதில் வருதுங்க இந்த வீடு. ஒண்டர்ஃபுல்லாக இருக்கா ஹவுஸு. இந்த மாதிரி வருதுங்க வீடு. இன்னும் வீட்டுக்குள்ளே உள்ளே போய் பார்க்கலாம். வீடு ரேட்டும் வந்து பேசிக்கலாம், கணிசமாக வந்து நம்ம வந்து பேசிக்கலாம். இந்த மாதிரி இருக்குது. அப்படியே வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம். இப்படி வருது ஸ்டெப்ஸு, ரேம்ப்பு. இந்த மாதிரி ஏற்றி பைக்கை ஏற்றி பார்க் பண்ணிக்கலாம். ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு அடி ரோடு. நல்லா இருக்குங்களா? ஒண்டர்ஃபுல் ஹவுஸுங்க. இந்த மாதிரி வருது. நல்லா இருக்கா டோரெல்லாம்? இந்த மாதிரி டோரெல்லாம் பாலிஷ் செஞ்சு நல்லா அருமையாக கொடுத்துருக்குறாங்க. ஹால் பாருங்க, ஒரு இரநூறு சதுரடிக்கு குறையாத ஹாலு இந்த மாதிரி வருது. மேலே எல்லாம் வந்து பால் சீலிங் நல்லா பண்ணியிருக்காங்க. மேலே அந்த பால் சீலிங்குள்ள உள்ள பூராமே பார்த்தீங்கன்னா அழகாக அந்த எல்இடி நல்லா பண்ணியிருக்கிறாங்க. நல்லா இருக்குங்களா? இது வந்து டிவி ஷோகேஸ் ரூமு. அந்த இது டிவி ஷோகேஸு. அது வந்து பூஜா கபோர்டுங்க, சாமி ரூமு எல்லாம் வாஸ்துப்படி கரெக்டாக இருக்கும். கிழக்கு பார்த்து இருக்குது அந்த பூஜா ரூம். இது பாருங்க, இது வந்து ஒரு பத்துக்கு பத்து வரக்கூடிய, பத்துக்கு பத்துக்கு மேலே இருக்கும். ஒரு நூற்றி பத்து சதுரடி வரக்கூடிய பெட்ரூமாக இருக்கு. இன்னும் கலரிங் ஒர்க் ஃபுல்லாக முழுமையாக நிறைவடையலை. இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்கான அந்த முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி எல்லாமே இந்த இருக்கு. இந்த மாதிரி கண்ணாடி, இந்த மாதிரி ஜன்னல் வந்துடுது. மேலே வந்து அந்த ஏசிக்கு அந்த பைப் லைன் கொடுத்துருக்குறாங்க. கபோர்டு ஒர்க்லாம் நல்லா இருக்கு. இதில் வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடுது. இந்த மாதிரி நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. லெட்டின் அண்ட் பாத்ரூம்.
மேலே எல்லாம் பாருங்க, நல்ல கபோர்டு, நல்ல பெரிய மச்சு சேந்தி உள்ள பார்த்தீங்களா, தெரியுதா? ஆஹ் உள்ள நல்ல பெரிய சேந்தி, இது நிறைய பொருட்கள் வச்சுக்கலாம். அந்த லாப்ட் இந்த இது வரைக்கும் இருக்குங்க சேந்தி. ஓகேவா? இது வந்து மாஸ்டர் பெட்ரூமு, நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்கு. ரெண்டு நாலு ஆறு எட்டு, இதுவுமே வந்து உங்களுக்கு பத்துக்கு பத்து, ரெண்டுமே ஒரே ஈக்குவல் தான். பத்துக்கு பத்து வரக்கூடிய பெட்ரூம் இருக்குது. நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. இன்வெர்ட்ரு வச்சுக்கிறதுக்கு மேலே அந்த கொடுத்துருக்காங்க ப்ளக் பாயிண்டோட இன்வெர்ட்ரு இது பண்ணிக்கலாம். இது வந்து கபோர்டு இந்த மாதிரி வந்துடுது. இங்கே வந்து பாருங்க, இதில் வந்து இந்தியன் டாய்லெட் இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இங்கிட்டிருந்து வெண்டிலேஷன் நல்ல காற்றோட்டம் கிடைக்குது. பின்னாடி வந்து ஒரு மல்டி யூட்டிலிட்டி ஏரியா கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் பாருங்க, நல்ல ஸ்பேசியஸாக இருக்கும். தெரியுதுங்களா? கிச்சன் டாப்பெல்லாம் கிரானைட்டில் அருமையாக அழகாக கொடுத்துருக்குறாங்க. மேலே வந்து வெண்டிலேஷன் ஃபேனு, அந்த இது எக்ஸாஸ்ட் ஃபேன் கொடுத்துருக்குறாங்க. கபோர்டு இருக்குது, டஃப் அண்ட் கிளாஸ் ஒர்க் எல்லாம் நல்லா இருக்குது. பாருங்க, இதாக இருக்கு பாருங்க, தெரியுதுங்களா? செல்ஃபும் நல்லா இருக்குது. நல்லா அகலமான செல்ஃபாகவே கொடுத்துருக்குறாங்க, பரவாயில்ல. இது வந்து யூட்டிலிட்டி ஏரியா பாருங்க, நல்லா இருக்கா? இப்படி வருதுங்க. மேலே ஓப்பனு இந்த மாதிரி வருது. இங்கே போர் வந்துடுது. நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. லொக்கேஷன் நல்லா நல்லா இருக்குது. பாருங்க, இந்த மாதிரி அமைஞ்சிருக்குது வீடு. ரேட்டு விலை பேசிக்கலாம், சரிங்களா? அப்படியே மாடியையும் போய் பார்த்துருவோங்க. மாடியை பாருங்க, இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் எல்லாம் இப்படி வருது. மேலே எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த இதுதான் போட்டிருக்காங்க, தட்டோடு. நல்லா நீளமான பெரிய மாடியாக இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஒரு எழுநூற்றம்பது லிட்டரு கெப்பபிலிட்டி டேங்க்கு, லைட்டு, துணி காய போடுற அந்த ஆங்கிலு எல்லாம் நல்லா இருக்குது. இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு அருமையான ஒரு இடமா இந்த இடம் அமைஞ்சிருக்குது. பாருங்க, லொக்கேஷன் நல்லா இருக்குங்களா? பூரா பனை மரங்கள். இந்த பனை மரங்கள்லாம் பார்க்கறதுன்றது இன்னைக்கு ரொம்ப ரேர் ஆகி போச்சு. ஏன்னா எல்லா பனை மரமும் நிறைய அழிஞ்சு போச்சு. ஆமாம், இது பூராமே முப்போகம் விளையக்கூடிய பூமி. படி ஏறி வந்தது ரொம்ப மூச்சு அரைக்குது. யார் எதுவும் சங்கடப்பட்டுறாதீங்க, கோச்சுக்கிறாதீங்க. பாருங்க, உழுதுருக்காங்க. நல்லா அருமையான நெல் வயல் பாருங்க.
மேலும் வந்து தண்ணியெல்லாம் நல்ல தண்ணிங்க, நல்ல ஈல்டு உள்ள இடம். அப்புறம் நம்மளுடைய இது இந்த வீடை பற்றின தகவல்களுக்கு வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடு பிடிக்குங்க. நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.